إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما قلني يتكوري ورخلي الله رب العالمين يبدي ونوري أرولال ونوري ناتتال <سؤال> الله <سؤال> <سؤال> جمع <سؤال> ودي அல்லாஹுடைய இல்லத்தில் என்னையும் உங்களையும் ஒன்று சேர்த்தானோ அது போன்ற அல்லாஹு ரபுல் அலமீன் அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முகமது ரசோல்லாஹு அழகி வசல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று சேர்ப்பானாக அல்லாஹுவை நம்பி வாழக்கூடிய அல்லாஹுடைய தூதர் முகமது ரசோல்லாஹ் சல்லாஹு அழிஹி வசல்லம் அவர்களை நம்பிக்கை கொண்டு வாழக்கூடிய ஒரு இறை நம்பிக்கை கொண்ட ஒரு முக்மீனுக்கு அவனுடைய உள்ளத்தின் நிம்மதி மனதின் நிம்மதி வாழ்வின் நிம்மதி அனைத்தும் அல்லாஹுவை நினைவு கூறுவதில் மட்டுமே அமையும் அல்லாஹுடைய புத்தகங்கள் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றான் அலாபி தத்து மகிந்தல் குழு இறை நம்பிக்கை கொண்ட உள்ளம் அல்லாஹுவின் நினைவால் தான் சாந்தி அடையும் அல்லாவின் நினைவை கொண்டு மட்டுமே அவர்களுடைய உள்ளம் அமைதி பெறும் என்று அல்லாஹு ரபுல் ஆலமின் அவனுடைய புத்தகமல் குரானிலே சொல்லுகிறார் அல்லாஹுவை மறந்து அல்லாஹுடைய மார்க்கத்தை மறந்து அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறைகளை மறந்து மறுமையை மறந்து மரணத்தை மறந்து வாழக்கூடிய பலருடைய உள்ளம் அல்லாஹுவை நினைவு கூர் அல்லாஹுவை மட்டும் நினைவு கூற வேண்டும் என்ற காலம் வந்தால் இறுக்கமாகும் என்று அல்லாஹ் கூறுகிறார் அல்லாஹுடைய புத்தகமல் குரானில் கூற வேண்டும் என்று அவர்களிடத்திலே சொல்லப்பட்டால் ஆகிறார் மறுமையை நம்பிக்கை கொள்ளாத உள்ளங்கள் எல்லாம் இறுகி விடுகிறது அல்லாஹ் அல்லாதவர்களின் நினைவு கூற வேண்டிய நேரம் வந்தால் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறார்கள் என்று அல்லாஹ் அபுல் ஆலமின் குரானிலே சொல்லுகிறார் நம்முடைய இறை இறை நம்முடைய இறை நம்பிக்கை மகிழ்ச்சி அடையும் அல்லாஹுடைய நினைவால் அல்லாஹுவை நினைவு கூறுவதால் அல்லாஹுவை மட்டும் நினைவு கூர்ந்து வாழ்வதால் அவனுடைய வாழ்வு நிம்மதி பெறும் ஆனால் நம்முடைய உள்ளம் எதில் நிம்மதி பெறுகிறது நம்முடைய நேரங்கள் எது நிம்மதி பெறுகிறது நம்முடைய சிந்தனைகள் எது நிம்மதி பெறுகிறது நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய நேரங்களை எந்த நிம்மதியில் கழிக்கிறோம் அல்லாஹுடைய நினைவை கொண்டு நிம்மதியில் நம்முடைய நேரங்கள் கழிகிறதா அல்லது அல்லாஹுவை மறந்து நம்முடைய உலகளாவிய தொடர்புகளில் இணையதள தொடர்புகளில் சோசியல் மீடியாக்களுடைய சோசியல் மீடியாக்களுடைய தொடர்புகளில் அதில் நம்முடைய நேரங்களை கழிப்பதில் அதில் அதை கொண்டு நிம்மதியை தேடுவதில் அதில் இருக்கக்கூடிய அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட அல்லாஹ்வால் எச்சரிக்கப்பட்ட பாவங்களை பார்த்து ரசிப்பதில் என்னுடைய நிம்மதி கழுகிறதா ஒரு முக்மீனுடைய உள்ளம் அல்ல அவன் நினைவை கொண்டு நிம்மதி அடையும் ஆனால் அல்லாதவர்களுடைய உள்ளம்தான் அல்ல அல்லாத பொருட்களை கொண்டு அல்லது அல்லா அல்லாத நினைவுகளை கொண்டு தங்களுடைய வாழ்வில் நிம்மதியை தேடிக்கொள்வார்கள் தங்களுடைய வாழ்வில் எப்போதெல்லாம் பிரச்சனைகள் வருகிறதோ தங்களுடைய உள்ளம் எப்போதெல்லாம் இருக்கமாகிறதோ தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய சோதனைகள் எப்போதெல்லாம் அதிகமாகிறதோ அப்போது அல்லாஹுடைய தூதர் சொல்லலாஹு அணிகிவ செல்லம் ஒரு சிறந்த மனிதனுடைய அழைப்பை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள் அவர் அல்லாவுடைய இல்லத்திற்கு வந்து அல்லாஹுடைய தூதரே தொழுகையின் நேரம் ஆரம்பித்து விட்டது என்று சொன்னவுடன் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அணுகிவ செல்ல சொன்னார்கள் அது தொழுகை நிலைநாட்டுவீராக தொழுகையை நிலைநாட்டுவீராக பிலாலே அதை கொண்டே முடிய உள்ளத்திலே நிம்மதியை தேடி நிம்மதியை தருவீராக என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாக அணுகி வசல்ல சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாக அணுகி வசல்ல சொன்னார்கள் குற்றத்து என்னுடைய கண்ணின் குளிர்ச்சியை என்னுடைய கண்ணின் நிம்மதியை அல்லாஹ் தொழுகையை வைத்திருக்கிறார் என் ரப்புக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த நிலை என் உள்ளம் நிம்மதி அடைகிறது பிலாலே என் வாழ்வின் கவலைகளை நீக்குவதற்காக என் வாழ்வில் இந்த இறுக்கமான நிலையை நீக்குவதற்காக தொழுகையை கொண்டு என்னுடைய உள்ளத்திற்கு நிம்மதியை தருவீராக தூதர் சொல்லு பிலால் அவர்களை பார்த்து சொல்லுவாங்க தொழுகையில் நிம்மதியை அடைந்திருக்கிறதா என்னுடைய கண்கள் என்றைக்காவது தொழுகையில் நிம்மதியை அடைந்திருக்கிறதா இம்முடைய தோள்கள் என்னுடைய தோள்களில் தோள்களில் உள்ள ரோமங்கள் என்றைக்காவது தொழுகையில் உள்ள நிம்மதியை பார்த்து சிலிர்த்திருக்கிறதா எம்முடைய நாமுகள் தொழுகையில் நிம்மதியை தேடி அதை அல்லாஹுடைய நினைவால் நினைத்திருக்கிறதா எம்முடைய நிம்மதியை கொண்டு எம்முடைய கண்களின் நீரை வரவழைத்திருக்கிறதா அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அணுகிவசம் சொன்னார்கள் ஒரு அடியா அல்லாவுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நிலை சுஜூதுடைய நிலை தன் நெற்றியை தன் ரபுக்கு முன்னால் பணிய வைத்திருக்கின்ற அந்த நிலைதான் அல்லாஹு அல்லாவிற்கு முன்னால் ஒரு அடியான் நெருக்கமாக இருக்கக்கூடிய நிலை அதன் காரணமாக அல்லாஹிடத்திலே அதிகம் அதிகம் அந்த நேரத்தில் துரா செய்து கொள்ளுங்கள் இந்த அல்லாஹுடைய தூதர் அணுகி அல்லாஹோ சொன்னார் சுஜூதில் எத்தனை முறை அல்லாஹுவை அழித்திருப்போம் எத்துணை பாவங்களுக்காக எத்துணை நலவுகளுக்காக எத்துணை அல்லாஹுடைய நெருக்கத்திற்காக எத்துணை இறைதொடர் தொடர்பிற்காக அல்லாஹோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த நிலையில் அல்லாஹோடு நாம் நெருங்கி இருக்கிறோம்

அமல்களில் மேலான அமல் என்ன தெரியுமா என் ரப்புக்கு விருப்பமான அமல் எது என் இந்த அமலை செய்தால் என்னை நேசிப்பான் அப்படிப்பட்ட செயலை எனக்கு சொல்லித்தான் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் அல்லாஹுடைய பாதையில் ஜிஹாது செய்வதற்கு முன்னால் அல்லாஹுடைய தூதர் கூறிய மிக முக்கியமான வார்த்தை அஸ்வலா தூ அலா தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழுகல் என்றாளி அல்லாஹ் ரஹிம அல்லாஹ் இனிவு கூறக்கூடிய அந்த செயல்தான் அல்லாஹ் அல்லாஹ் செயல்களில் மேலானது அல்லாஹ் விரும்பக்கூடிய செயல் என்று அல்லாஹுனுடைய தூதர் செல்லல்லாஹு ரஹிவர் செல்ல போக சொன்னார் அல்லாஹ் ரபுல்லான மீன் யார் இந்த செயலை விட்டு தூரமாகி வாழ்வார்களோ வமன்ன அருந்த விக்கிரின் அலஹூ மஐ சதம் கா அவர்களுக்கு நெருக்கடியான வாழ்வை அல்லாஹ் கொடுப்பார் அல்லாஹுடைய நினைவில் மேலான நினைவு தொழுகை வாக்கு அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறார் மூசா சொல்லுங்கள் வணங்க தொகுதியான இறைவன் என்னை தவிர யாரும் இல்லை வாக்கு என் நினைவிற்காக நபி மூசாவே தொழுகை நிலைநாட்டுவீராக அவனுடைய புத்தகம் குரானிலே சொல்கிறான் அல்லாஹ் ஹரபுல்லா ரமி மேலும் சொல்லுகிறார் நபியே அல்லாஹ் இறக்கிய புத்தகத்தில் இருந்து நீங்கள் ஓதுங்கள் வாக்குமி சொலா தொழுகையை நிலைநாட்டுங்கள் நிலைநாட்டினால் இன்ன சொலா ததன்ஹா அனில் பிரஷா இவள் முன்கர் ஒரு மனிதனுடைய வாழ்மையில் ஏற்படக்கூடிய சிரமங்களுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்மையில் ஏற்படக்கூடிய கஷ்டங்களுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்வை ஏற்கற்ப ஏற்படக்கூடிய நெருக்கடிகளுக்கு அவருடைய உள்ளம் நெருக்கமாகுவதற்கு அவனுடைய வாழ்வு சிரமமாகுவதற்கு முதல் அடிப்படையே பாவங்கள் தான் யார் ஒரு தொழுகையை நிலைநாட்டுவாரோ தொழுகையை பேணுவாரோ தொழுகையை தன்னுடைய வாழ்வில் நிம்மதியாக்குவாரோ தொழுகையை கொண்டல்ல யார் நெருங்கிக் கொண்டே இருப்பாரோ இன்னொரு முன்கர் மானக்கேடான இறைவனால் தடுக்கப்பட்ட எல்லா வரைமுறைகளையும் இந்த வார்த்தை சுருக்கிவிடும் பாவங்களில் மானக்கேடு இறைவனால் தடுக்கப்பட்ட காரியங்கள் இவை அனைத்திலிருந்தும் தொழுகை அவரை பாதுகாக்கும் பாதுகாத்திருக்கிறது தொழுகையை கொண்டு இறைவனை மறந்து வாழக்கூடிய செயலிலிருந்து நாம் தூரமாக இருக்கிறோம் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அணிகிவ செல்லும் அவர் இடத்திலே ஒருமுறை கேட்கப்பட்டது அல்லாஹுடைய தூதரே ஒரு மனிதர் நம்மிடத்திலே இருக்கிறார் அவர் பகலிலே தொழுகிறார் ஆனால் இரவிலே திருடுகிறார் அல்லாஹுடைய தூதரே ரசோல்லாஹு அணிகார்கள் அவர் தொழுகையில் நிலையாக இருந்தால் அந்த தொழுகை அவரை பாதுகாக்கும் என்றார் ரசோல்லாஹு இன்னொரு மனிதரை பற்றி கேட்கப்பட்டது அல்லாஹுடைய தூதரே நம்மோடு இருக்கக்கூடிய ஒரு வாலிபர் ஐந்து நேர தொழுகையை தொழுகிறார் ஆனால் மானுக்கேடான காரியங்களின் பக்கம் நெருங்கிக் கொண்டிருக்கிறார் மானுக்கேட்டை பார்த்தாலே அதில் ஏறிவிடுகிறார் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அணுகி வர சொல்ல சொன்னார்கள் இன்ன சொலாத்த தன்ஹா உயவுமன் இன்ன சொலாத்த தன்ஹா உயவுமன் அந்த ஒரு நாளில் அந்த தொழுகை அவரை பாதுகாக்கும் அது நிலையாக இருந்து அதில் உறுதியாக இருந்து இந்த தொழுகை என்னை அல்லாவின் பக்கம் நெருக்கமாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் யார் தொழுகையை தொடர்ந்து தொழுகை தொழுது வருவாரோ அந்த தொழுகை அவருக்கு பலனளிக்கும் அல்லாவை மறந்து வாழக்கூடிய செயலை கொண்டு அவரை தடுக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹூ அணுகிவ செல்லம் அவர்கள் சொன்னார்கள் பாவங்களை ஒரு மனிதனிடமிருந்து நீக்குவதற்கு பாவங்களின் மூலமாக இறைவன் நம்மை தண்டிப்பதற்கு எம்மை தடுப்பதே தொழுகைதான் சொல்லல்லாஹு அணுகிவ செல்லம் அவர்கள் சொன்னார்கள் உங்களுடைய வீடுகளுடைய வாசலில் ஒரு ஆறு ஆறு ஓடுகிறது அந்த ஆற்றில் ஐந்து முறை நீங்கள் குடிக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய உடம்பில் அழுக்குகள் ஒட்டுமா அசோல் அல்லாஹி சொல்லு வசதம் இடத்திலே சகாபாக்க சொன்னார்கள் யார் சுத்தமாகி விடுவார் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அது போல்தான் தான் உங்களுடைய ஐந்து நேர தொழுகைகளும் இதை நீங்கள் செய்யும் காலமெல்லாம் அல்லாஹ் அபுல் ஆலமின் உங்களை சுத்தப்படுத்திக் கொண்டே இருப்பார் ஒருவர் ஆற்றிலை குளிக்கும் போது எந்தளவு பேணுதலோடு எந்த அளவு கண்ணியத்தோடு தன் உடம்பை சுத்தமாக்க வேண்டும் என்று குளிப்பாரோ அது போன்று யார் ஒரு தொழுகை நிலைநாட்டும் போது இந்த தொழுகை என்னை பாவங்களில் இருந்து தடுக்க வேண்டும் அல்லாவின் நினைவின் பக்கம் என்னை நெருக்கமாக்க வேண்டும் என்று யார் தொழுகையை எடுத்துக் கொள்வாரோ அவர் அவருக்கு அந்த தொழுகை அவர் என்ன எண்ணத்தில் எடுத்துக் கொண்டாரோ அதைவிட சிறந்த சிறந்த கூலிகளை அவருடைய வாழ்வில் ஏற்படுத்தும் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அணிகி வசல்லம் கேட்டார்கள் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அல்லாஹுடத்தில் உங்களுடைய அந்தஸ்துகள் உயர்த்தப்பட வேண்டுமா சஹாவாக்கள் சொன்னார்கள் ஆம் அல்லாஹுடைய தூதரை அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு வணிக வசல்லம் சொன்னார்கள் கடினமான நேரத்தில் குளிர் குளிர் இருக்கக்கூடிய நேரங்களில் அல்லது உங்களுக்கு கடினம் இருக்கக்கூடிய நேரங்களில் உபு செய்யுங்கள் பள்ளி வாசல்களை நோக்கி அதிகம் அதிகம் எட்டுகளை வைத்து நடந்து செல்லுங்கள் பிறகு இன்னொரு தொழுகை எதிர்பாருங்கள் அது இடத்திலே உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தும் ரப்படத்திலே நீங்கள் நெருங்கிவிட்டால் ரப்பை நோக்கி நீங்கள் வந்துவிட்டால் அவன் உங்களுடைய காரியங்களை பார்த்துக் கொள்வான் யார் ஒரு தொழுகையை இறைவனிடத்தில் சீராக்கினாரோ இறைவன் அவர்களுடைய செயல்களை இந்த உலகத்திலும் மறுமையிலும் சீராக்கி விடுவார் அல்லாஹுடைய தூதர் சொல்லாக அணுகி வசல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வருகிறார் அல்லாஹுடைய தூதரே நான் ஒரு பெண்ணை தவறுதலாக முத்தமிட்டு விட்டேன் எனக்கு தன்னணையை கொடுங்கள் அதற்குரிய தீர்வை கொடுங்கள் என்று அல்லாஹுடைய தூதரிடத்தில் வருகிறார் அணுகி வசல்லம் அவர்களுக்கு அவர்களுக்கு எந்த பதிலையும் அளிக்கவில்லை தொழுகையின் நேரம் வருகிறது அவர் தொழுகையில் கலந்து கொள்கிறார் அல்லாஹுடைய தூதரடத்திலே தொழுகை முடிந்ததற்கு பிறகு வருகிறார் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழிஹி வசல்லம் சொன்னார்கள் தோழரே அல்லாஹ் குரானுடைய வசனத்தை இறக்கினார் தொழுகையை குறித்து பாவங்களை நன்மைகள் அழித்துவிடும் இந்த குர்ஹானுடைய வசனங்களை ஊதினார் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழிஹி வசல்லம் அவருக்கு அல்லாஹுடைய தூதரிடத்திலே அவர் கேட்டார் அல்லாஹுடைய தூதரே இது எனக்கு மட்டும் உரித்தானதா என்று சொல்ல சொன்னார்கள் இல்லை என் உண்மத்தை சார்ந்த எல்லோருக்கும் இது உரித்தான் தொழுகை அந்த பாவத்தை நீக்கும் இறைவனின் இறைவனின் பக்கம் அவனை நெருக்கமாக்கும் இறைவனிடத்திலே அவனை சுத்தப்படுத்தும் கண்ணியத்துக்குரியவர்களே நாம் அமல்களை லேசாக கருதுகிறோம் அதுவும் குறிப்பாக தொழுகை போன்ற செயல்பாடுகளை மிக லேசாக கருதுகிறோம் ஏதோ ஒரு சாதாரண ஒரு வணக்க வழிபாடாக தொழுகை எடுத்துக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் தொழுகை மிக்க மேலான வணக்க வழிபாடு இறைவனிடத்திலே நெருங்குவதற்கு இந்த உலகத்திலும் மறுமையிலும் ஒரு மனிதன் வெற்றி பெறுவதற்கு தன் வாழ்வில் இருக்கக்கூடிய சோதனைகளையும் பிரச்சனைகளையும் சிரமங்களையும் நீக்குவதற்கு அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அணிகிவ செல்லம் எமக்கு வரையறுத்த அமல்களில் மேலான அமல் தொழுகை அசோலுல்லா சொல்லல்லாஹு அணுகி வசல்லு இரண்டு மனிதர்களை பற்றி சஹாபாக்கள் பேசுகிறார்கள் அல்லாஹுடைய தூதரே அந்த இருவரில் ஒருவர் நாற்பது நாட்களுக்கு முன்னால் மரணித்து விட்டார் முதலாம் அவர் இன்னொருவர் அவருக்கு பிறகு நாற்பது நாள் கழித்து மரணமானார் ஒருவர் மரணமானார் அவருக்கு பிறகு நாற்பது நாள் கழித்து இன்னொருவர் மரணமானார் ஆனால் சகாபாக்கள் முதலில் மரணமான அந்த நபரை பற்றி பெருமைப்படுத்தி பேசிக் கொண்டிருந்தார்கள் அசோ அல்லாஹிஹூ அழகி வசல்லம் கேட்டார்கள் அலம் இன்னொரு அவர் முஸ்லீமாக இல்லையா அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் அவர்களிடத்தை சஹாபாக்கள் சொன்னார்கள் ஆம் அல்லாஹுடைய தூதரே அவர் முஸ்லீமாகத்தான் இருந்தார் அவர் தொழுகை அதற்கு பிறகு அடைந்தாரா ஆம் அல்லாஹ்வுடைய தூதரே அவர் தொழுகை அடைந்தார் யார் ஒருவர் தொழுகை எடுத்துக் கொள்வாரோ அவருடைய வீட்டின் வாசலில் யார் இருந்து அதில் குளித்தவர் சுத்தமானால் எப்படியோ அது போல்தான் ஐந்து முறை ஐந்து முறை தொழுகைகளை தொழுது அவர் தன்னை சுத்தப்படுத்திக் கொள்வது பாவங்களில் இருந்து என் அல்லாஹுடைய கூறிவிட்டு ஒரு வார்த்தையை சொன்னார்கள் உங்களுக்கு தெரியாது இரண்டாம் அவர் அதற்கு பிறகு நாற்பது நாள் வாழ்ந்தாரு அவர் நாற்பது நாள் தொழுகாரு அந்த தொழுகை அவரை அல்லாஹுடத்திலே எந்த அந்தஸ்திற்கு உயர்த்தி இருக்கிறது என்பதை ஒரு செயலை நாம் சாதாரணமாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம் அல்லாஹுடத்திலே உதவி தேடுங்கள் வாழ்வில் சிரமங்கள் ஏற்பட்டால் கஷ்டங்கள் ஏற்பட்டால் பிஸ் சொலா தொழுகையை கொண்டு கேளுங்கள் உலக நெருக்கடியானால் இஸ்தி சொலா தொழுகையை கொண்டு அல்லாஹுடத்திலே உதவி தேடுங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வாழ்க்கையில் பிரச்சனை பொருளாதாரத்தில் பிரச்சனை உங்களுடைய நேரங்களில் பிரச்சனை தொழிலில் பிரச்சனை வேலையில் பிரச்சனை அல்லது உங்களுடைய மனைவியிடத்திலே பிரச்சனை அல்லது வசனம் உங்களுக்கு புரியவில்லை ஹதீஸ் புரியவில்லை அல்லாவுடைய மார்க்கத்தோடு நெருக்கமில்லை என்று எப்போதெல்லாம் நீங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய சோதனைகளை சந்திக்கிறீர்களோ தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள் நல்லவருக்கு நலவு செய்பவருக்கு தொழுகை தன்னுடைய உள்ளத்திற்கு நெருக்கமாக மாறும் ஈமான் கொண்டவருக்கு தொழுகை மிக்க மேலான செயலாக இருக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலுமின் இதை புரியக்கூடிய வாக்கியத்தையும் என்னுடைய கண்களின் குளிர்ச்சியையும் அல்லாஹ் தொழுகையில் ஆக்குவானாக வழக்கம் الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين الله يتوضى صلى الله عليه وسلم وقال سنعه نالي مرمي الله رب العالمين أديان ردتل وسارة كبرة مدل وسارة الحديثة سابعنا ما هنم كانت سندر مدين آتكالي آل مكا مكيمان حديثة نمودي وائمي الإيمان اي كيل حديثة அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு அணுகி வசல்ல சொன்னார்கள் நாளை வறுமையில் அல்லாஹ் அபுல் தன்னுடைய அடியானை அழைத்து விசாரிக்கப்படக்கூடிய முதல் விசாரணையே தொழுகையை குறித்துதான் தொழுகையை குறித்துதான் அவருடைய சகாதத்தை எல்லாம் அங்கீகரித்து விட்டால் அதற்கு பிறகு அவரை அழைத்து விசாரிக்கக்கூடிய முதல் விசாரணை தொழுகைதான் அல்லாஹுடைய தூதர் சொல்லாகு அணுகி வசல்ல சொன்னார்கள் அது சீரானால் எல்லா செயல்களையும் அல்லாஹ் சீராக்குவான் சூளுடைய வார்த்தை அது இந்த உலகத்திலும் நீங்கள் தொழுகையை சீராக்கினால் அல்லாஹ் உங்களுடைய வாழ்வை சீராக்குவான் உங்களுடைய நேரங்களை சீராக்குவான் உங்களுடைய குடும்ப குடும்ப உறவை அல்லாஹ் சீராக்குவான் உங்கள் வாழ்வின் பொருளாதாரத்தை சீராக்குவான் உங்கள் கஷ்டங்களை சோதனைகளை அல்லாஹ் சீராக்குவான் தொழுகையை சீராக்குபவர் இந்த உலகத்திலே நிம்மதியோடு வாழ்வார் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் தொழுகை எடுத்துக்கொள்ளாதவர் தன்னுடைய வாழ்வின் தேடுதலோடு பாதுகாவலோடு அவர் வாழ்வில் எது இருந்தாலும் நிம்மதியற்ற நிலையில்தான் வாழ்வார் குரான் சொல்லுகிறது தொழுகை இல்லாதவர்களுக்கு சிரமம் ஏற்பட்டால் தடுமாறி விடுவார்கள் நலவு ஏற்பட்டால் தான் நிம்மதி அடைவார் ஆனால் அவர்களுக்கு சிரமம் கஷ்டம் சோதனை என்று வந்துவிட்டால் அவர்கள் தடுமாறி விடுவார்கள் அவர்கள் தொழுகையாளிகளாக இல்லை அல்லாஹ் அப்துல் ஆலமின் அவனுடைய புத்தகம் குரானிலே சொல்கிறார் தொழுகை நம்முடைய வாழ்வை சீராக்கும் நம்முடைய குடும்ப உணர்வுகளை சீராக்கும் நம்முடைய பொருளாதாரத்தை சீராக்கும் நம்முடைய கஷ்டங்களை சீராக்கும் இந்த உலகத்திலும் மறுமையிலும் தொழுகையை கொண்டாரோ அவர் நாளை மறுமையில் வருவார் சொல்லுவார்கள் யார் தன்னுடைய பாதத்தை இந்த பூமியில் தொழுகையை நிலைப்படுத்திக் கொள்வாரோ இவர் நாளை மறுமையில் தன்னுடைய பாதத்தை எல்லாருடைய விசாரணைக்கு முன்னால் நிலைப்படுத்திக் கொள்வார் யார் தன்னுடைய பாதத்தை இந்த உலகத்திலே தொழுகை நிலைப்படுத்தவில்லையோ நாளை விருமையில் நஷ்டவாளிகளுடைய கூட்டத்தில் தடுமாறி கொண்டு நாளை விருமையில் அவர் இருப்பார் என்று கய்யம் ரஹிமஹுல்லாஹ் த ஹதீஸிற்கு விளக்கம் சொல்வார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ஃஇன் ஃஸதத் வ இன் ஃஸதத் அவர் சீர் கெட்டுவிட்டால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபக்கத் ኻபா வ ඛஸிர் அவர் நஷ்டமதியார் இலிwebdriver இதை விட தொழுகையை விளக்குவதற்கு என்ன ஹதீஸ் தேவை தொழுகையை சீராக்குவர் சீரு சீராக்குபவர் அதனுடைய நேரங்களை பேணி அதனுடைய ஜமாஅத்தைப் பேணி அதனுடைய முனையைகளைப் பேணி அல்லாஹ் இடத்தில் அவர் சீராகுவார் யார் தொழுகையை பாழாக்குவாரோ பஹலஃபமிம் பக்திகி மஹல் ஃபுல் அமா உஷ் சலா ஒத்த மனுஷ்ஷஹவாத் பசோ ஃபையல் கோ நகையாய்யா கு தொழுகையை குறித்து எச்சரிக்கப்படக்கூடிய

விடுபவர்கள் அல்ல தொழுகை அதனுடைய நேரத்தில் தவறி தொழுவாரோ அப்பா உலா தொழுகையை பாழாக்கக்கூடிய தன்மை அவரிடத்தில் இருந்தாலே ஒத்த பெர்ஷஹவாத் மனோ இச்சையின் பக்கம் தன்னை நெருக்கமாக்கி கொள்ளுவார் அதை பின்பற்ற தயாராகிக் கொள்ளுவார் அதை ஏற்றுக்கொள்ள தயாராகி கொள்ளுவார் ஒத்த பெர்ஷஹவாத்யா ஆயிஷா அவதே அல்லா நான் சொன்னார்கள் ரய்யா என்பது நரகத்துடைய ஒரு ஓடை அல்லாஹ் தொழுகை அதனுடைய நேரத்தில் இருந்து தவறைத் தொழுபவர்களுக்கு அல்லாஹ் இந்த நரக ஓடையில் அவர்களை சங்கமிக்க வைப்பார் யோசித்து பாருல்லாஹ் அலகி வசல்ல சொன்னாகை மன் ஃபசாதத் யார் பாராக்கு அவர் ஃபகத் ஹாபவ ஹசிர் அல்லாஹ் தூதஸ் அல்லாஹ் அழகி வசல்ல சொன்னாகி மன் ஹாஃப் த அலீஹா யார் தொழுகையை பாரா பாதுகாப்பாரோ கானலஹு நூரன் ஒனஜாதன் அதனாலே மறுமையில் அவருக்கு வெற்றியாக அது வெளிச்சமாக சாட்சியாக நாளை மறுமையில் வரும் வமல் மிஹா அலைஹா யார் தொழுகையை பாதுகாக்கவில்லையோ அதனாலே மறுமையில் வெளிச்சமாக வராது சாட்சியாக வராது வெற்றியாக வராது வஹசலையோ மல்கயாமா நாளை மறுமையில் அவர் ஒன்று கூட்டப்படுவார் மா பிராவுனு வ காரூனு வ உப யுபுனுகலஃப் பிராவுனோடு காருனோடு உபயுபுனுகலஃப் கொண்ட கொடிய

நாளை மறுமேல் அல்லாஹ் இவர்களை உண்டுகூட்டுவாரன் அல்லாஹ் தூதசல்லு அழுகிவ செல்லம் அவரை சொன்னார் அல்லாஹ் தூதர் அல்லாஹு அணுகுவ செல்லம் அதன் காரணமாகத்தான் தங்களுடைய வாழ்வுடைய கடைசி அறிவுரை ஆக அல்லாஹுடைய தூதர் தங்களுடைய நாவுகளுடைய தண்ணீர் ஒற்றும் முறை சொன்னார்கள் அஸ்ஸல்லாஹ் அஸ்ஸல்லா உம மலக்கத் ஐமா தொழுகை தொழுகை ரப்பி ஜாலினி முக்கி அஸ்ஸல்லா அல்லாஹ் அலத்தில் செய்யுங்கள் யா அல்லாஹ் தொழுகையை தொழுகையில் எங்களை நிலைப்படுத்துவீராக தொழுகையை கொண்டு எங்களையும் எங்களுடைய சந்ததிகளையும் நிலைப்படுத்துவீராக இந்த நபிமார்கள் செய்த பிரார்த்தனை அல்லாஹூர் அப்புல்லாலமின் அவருடைய புத்தகமல் புராணியை சொல்கிறார் அல்லாஹூ அப்புல்லாலின் எம்மை தொழுகையில் சீராக்குவாராக அல்லாஹுவை அஞ்சி தொழக்கூடிய மக்களாக அல்லாஹு அப்புல்லாலமின் என்னையும் உங்களையும் ஆக்குவாராக தொழுகையை தவறவிடாமல் நம்முடைய மரணம் வரை தொழுகையை பாதுகாத்து அதனுடைய நேரங்களை அதனுடைய முறைகளை அதனுடைய ஒழுக்கங்களை அதனுடைய வழிமுறைகளை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹூ அழகி வல்ல அவர்களும் காட்டித் தந்த முறையில் என்னுடைய ஆக்கிக் கொண்டு அதன் மூலமாக என்னுடைய வாழ்வின் நிம்மதியல்லாம் அபுல் ஆலமின் தருவாடாக வளர்க்கும்